இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாலுமே வந்து மோடி ஐயாவினுடைய செயல்பாடுகள் வந்து என்னை ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். முத்தலாக் தடை சட்டம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். அவங்க அம்மா இறக்கும்போது நான்லாம் என்ன நினைச்சேன்னா, எந்தெந்த நாட்டு தலைவர்கள் வருவார்கள்னு நம்மளாம் வாட்ச் பண்ணணும்னு நான்லாம் ரொம்ப ரெடியா இருந்தேன். ஆனா பார்த்தா அம்மாவுக்கு என்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல கர்னல் சோஃபியா குரேசியும் வியோமிகா சிங்கும் பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்கி துவைச்சாங்க இல்லையா? நாஜியா இலாஹி கான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண், அவங்க வந்து நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலுக்கு மம்தா பானர்ஜிக்கு டஃப் கொடுத்து வர்றாங்க. வெறும் பதினோரு வருஷத்துல இவ்வளவு சாதனை பண்ண முடியுமான்னு ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்படுது. இன்னும் வேறு வேறு கண்ட்ரிகளுக்கு வந்து ஈஸியா வந்து கொண்டு போயிடுறாரு. ஒரு ஷார்ட்ஸ் கமெண்ட்ல ஒருத்தர் சகோதரர் கேட்டிருந்தாங்க, நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க, எப்படி வந்து மோடியை நீங்க உலகின் விஸ்வகுரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாலுமே வந்து மோடி ஐயாவினுடைய செயல்பாடுகள் வந்து என்னை ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக முத்தலாக் தடை சட்டம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பிறகு காஷ்மீர்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இஸ்லாமிய சமூகம் வந்து மிகவும் பின்தங்கிய சமூகத்தை முன்னேற்றுறதுல அந்த கவர்மெண்ட், இப்ப இருக்கும் பாஜக கவர்மெண்ட் வந்து ரொம்ப முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. கல்வி அறிவு நிறைய கொண்டு வரணும், எங்கள்கிட்ட இருக்கும் அறியாமையை வந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பர்சனலா எனக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பாதிச்சிருக்கு. அதுல வந்து இப்ப எனக்கு நான் குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லணும். அதுல குறிப்பிட்டு நான் இம்பார்ட்டண்டா நான் சொல்றது வந்து அவங்களுடைய தாயார் இறந்தாங்க இல்லையா? அவங்க தாயார் இறக்கும் போது நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதமர் அவர் நினைச்சிருந்தா இந்தியாவை ஸ்தம்பிச்சு வச்சிருக்க முடியும். ஆனா அவர் அப்படி செய்யல, ரொம்ப சாதாரணமா போறாரு. நான் உங்களுக்கு வந்து பிரதமர், இவர் என்னுடைய தாய், என் மக தாய்க்கு ஒரு மகன் செய்யக்கூடிய கடமையை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் ரொம்ப சிம்பிளா இருக்காங்க. அவங்க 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 தாய் இறக்கும் போது அந்த ஏரியாவே பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளா ரொம்ப காமா இருக்கு. எந்த ஒரு ஆடம்பரம் இல்லை, எந்த ஒரு அழிச்சாட்டியம் இல்லை. அஹ் அதாவது வந்து எந்த நாட்டு அவர் நினைச்சிருந்தாங்கன்னா இந்தியாவில் இருக்கும் அத்தனை அதாவது அத்தனை அரசியல்வாதிகளும் போயிருப்பாங்க, உலக தலைவர்கள் எல்லாருமே இங்க வந்திருப்பாங்க. நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகள்ல இருக்கும் தலைவர்கள் கண்டிப்பாக அத்தனை பேருமே வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க. அஹ் அரை கம்பத்துல வந்து நம்மளோட தேசிய கொடி பறக்கல, அவங்க தாயின் மேல வந்து ஒரு தேசிய கொடி போர்த்தப்படலை. அது மட்டும் இல்லாம அவர் வந்து துக்கம் அனுஷ்டிக்கல. ஒரு மூணு நாள் கூட நிறைய பேர் வந்து செய்யறாங்க துக்கம் அனுஷ்டிக்கல. அவர் சொன்னது இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கால்ல செப்பல் கூட போடாம தன்னுடைய தாயினுடைய அந்த ஷோல்டர்ல வச்சு அந்த சடலத்தை வந்து அவர் தூக்கிட்டு போறாரு. அவர் பக்கத்துல வந்து அந்த எப்பயுமே இருக்கிற அவங்களுடைய பாதுகாவலர்கள் யாருமே இல்லை. லாஸ்ட் டைம்ல செய்யக்கூடிய அந்த சடங்குகள் சமயத்துல கூட அவங்களுடைய சகோதரர் இவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க. இவர் கூட அமித்ஷா இல்ல, ராஜ்நாத் சிங் இல்ல, ஜே பி நட்டா இல்ல, ஜெய்சங்கர் இல்ல, அஜித் தோவல் இல்ல, ராண மத்த அதாவது நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இல்ல, யாருமே இல்ல. என்னுடைய குடும்பத்தினுடைய ஒரு துக்க நிகழ்ச்சி நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப நான் அந்த அவங்க அம்மா இறக்கும்போது நான்லாம் என்ன நினைச்சேன்னா, எந்தெந்த நாட்டு தலைவர்கள் வருவாங்கன்னு நம்ம எல்லாம் வாட்ச் பண்ணணும்னு நான்லாம் ரொம்ப ரெடியா இருந்தேன். ஆனா பார்த்தோன்னா வெறும் மூணு மணி நேரத்துல அந்த அந்த அவருடைய அந்த பொறுப்புகள், அவருடைய கடமைகளை செஞ்சு முடிச்சுட்டாரு. கண்டிப்பாக ஒரு தாய் இறந்துட்டாங்க, முடியாம இருக்கும்போது நம்ம அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, நம்ம கேர் பண்ணணும்னு தோணும். பட் இந்த நிமிஷம் நாளையில இருந்து நான் என்னுடைய தாய் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலுமே மனசுல வந்து ஒரு அழுத்தம், ஒரு வருத்தம் இருக்கும். அது யாராலையும் வந்து தவிர்க்க முடியாதது. அவருடைய முகத்துல வந்து அந்த வருத்தம் இருந்தது, அது நமக்கு எல்லாமே தெரியும். அந்த வருத்தம் பார்க்கும்போது கண்டிப்பாக எப்படி இப்படி இருக்காரு, எனக்கெல்லாம் தோணுச்சு, எப்படி இந்த எப்படி இந்த மனுஷன் இப்படி எல்லாம் இருக்காருன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் அது. நாடு மூணு மணி நேரத்துல முடிச்சுட்டு வந்தே பாரத் கல்கத்தா போயிட்டாரு. வந்தே பாரத் ட்ரெயின் ட்ரெயினுக்கு கொடி அசைக்க போயிட்டாரு. அவர் நினைச்சிருந்தாங்கன்னா அந்த அந்த ப்ரோக்ராமே வந்து அவர் ஸ்டாப் பண்ணிருக்க முடியும். மம்தா பானர்ஜி வச்சு நீங்க ஓபன் பண்ணுங்க, என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருக்க முடியும். மம்தா பானர்ஜி சொன்னாங்க, இதை போஸ்ட்போன் பண்ணலாமா இல்லாட்டி வேற யாரையாவது வச்சு பண்ணலாமான்னு கேக்குறாங்க. அவர் நான் வர்றேன் அப்படின்ட்டு அடுத்த மூணு மணி நேரத்துல போயிட்டாரு. அதெல்லாம் பார்க்கும் மம்தா பானர்ஜி அந்த நிறைய வீடியோலாம் நம்ம பார்த்தா தெரியும். மம்தா பானர்ஜி இவருடைய மோடி அவர்களுடைய நம்ம பாரத பிரதமருடைய ஃபேஸை உன்னிப்பா பார்ப்பாங்க, இவருடைய ஃபேஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் டைம்ல மம்தா பானர்ஜி வந்து மோடி அவர்கள் தாய் இறந்ததற்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு அந்த டைம்ல அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. ஒரு பாரத பிரதமர் வந்து தன்னுடைய தாய் இறந்துட்டு அன்னைக்கே வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. இப்ப அவர் சொல்றாரு, நான் வேலை மக்களினுடைய சேவகன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க தாய் இறந்துட்டாங்க, அது கூட நம்ம அதை ஏத்துக்கலாம். அதை விட்டுட்டு அன்னைக்கே வந்து அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்துட்டாரு. இது வந்து என்னை ரொம்ப பாதிச்ச விஷயம் இப்ப வரைக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு கவுன்சிலரோ வார்டு மெம்பருடைய பேரண்ட்ஸ் இறந்தா கூட எந்த அளவுக்கு வந்து இங்க செலவு பண்றாங்கன்னு தெரியும். அவங்களுடைய வலிமையை காட்டுவாங்க. நிறைய கார்ஸ் நிற்கும், நிறைய போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. போஸ்டர் கலாச்சாரம் இப்ப அதிகமாக இருக்கு, போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க, நிறைய அனௌன்ஸ்மெண்ட் அதெல்லாம் நமக்கு நமக்கே நிறைய தெரியும். வேட்டு வான வேடிக்கை அது இதுன்னு நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. என் தாய் என் குடும்பத்துக்கு நான் செலவு பண்ணிட்டு என்னுடைய அம்மாவுக்கு என்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து இதையுமே வந்து உலகத்திற்கு இவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தலைவராக திகழ்றாருன்னு நான் நினைக்கிறேன். இது இதனாலதான் வந்து இவர் வந்து உலகின் விஸ்வகுருவாக நான் நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய தகவல்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவர்கிட்ட. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா வந்து உலகில் இருக்கும் பெண் சோல்ஜர்ஸினுடைய அழகான பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தோம்னா Australia, Israel, Indonesia, Pakistan, Mexico, Russia, Romania, China, அது மாதிரி ஒன்பது நாடுகள் வேறையும் முதல் இடத்துல வந்து இந்திய பெண் ஒருத்தவங்க வந்து இடம் பெற்றிருக்காங்க. அவங்க வந்து வியோமிகா சிங். ஆபரேஷன் சிந்தூர்ல கர்னல் சோஃபியா குரேசியும் வியோமிகா சிங்கும் பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்கி துவைச்சாங்க இல்லையா, அதுல இருக்கும் முதல் பெண் வந்து நம் இந்தியாவின் சார்பில் வியோமிகா சிங் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அதுல ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன், அது வந்து மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து இந்தியாவிற்கு கிடைச்ச ஒரு கௌரவமாக தான் நான் பாக்குறேன். ஏன்னா பெண்களை வந்து பின்னாடி கொண்டு போன சமூகத்துல காங்கிரஸ் பிள்ளெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு மரியாதை இருக்காது. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்தியாவினுடைய முதல் குடிமகள் வந்து ஒரு பெண். அது வந்து மிகவும் சந்தோஷமான விஷயம். நூத்தி நாற்பத்தைந்து கோடி மக்களுக்கு வந்து பட்ஜெட் போடுறது ஒரு பெண், அதுவும் அவங்க ஒரு தமிழர்னு நினைக்கும் போது பெண்களுக்கு வந்து அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியுது. முப்பத்தி மூணு சதவீதம் இப்ப வந்து இட இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இஸ்லாமிய பெண்கள் வந்து இன்னைக்கு அரசியல்ல வந்து இறங்கியிருக்காங்க. அதுல வந்து நாஜியா இலாஹி கான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண், அவங்க வந்து இப்ப நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலுக்கு மம்தா பானர்ஜிக்கு டஃப் கொடுத்து வர்றாங்க. போன தடவை அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல நின்றுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, நல்ல மாற்றம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா என்னன்னு தெரியல, ஒரு சில விஷயங்கள்னால அவங்க வரல. அடுத்த முறை அவங்க வரும்போது அவங்க மோடிக்கு வந்து ரொம்ப க்ளோஸ், செல்ல பிள்ளைன்னே சொல்லலாம். ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடிக்கு வந்து ஒரு செல்ல பிள்ளையாக இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து முத்தலாக் தடை சட்டத்திற்காக பெண்களுக்காக பாடுபட்டவங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, மோடி நினைச்சிருந்தாங்கன்னா இஸ்லாமிய சமூகம் எப்படி வேண்டாலும் போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா மோடி அவர்கள் அதை செய்யல. எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் வந்து ஒரு கையில குரானும் ஒரு கையில கம்ப்யூட்டரை வச்சுக்கோங்கன்னு சொல்லி எங்க இஸ்லாமிய சமூக பெண்களை முன்னேற்றிட்டு வர்றதுல இந்த பாஜக கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லா மாநிலத்திலயுமே வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அத அதனாலதான் வந்து உலகின் விஸ்வகுரு. ஏன்னா இது வந்து ஒண்ணு பார்க்கும்போது மற்ற நாட்டு தலைவர்கள் வந்து பாக்குறாங்க, எந்த விதமான மோடி வந்து இஸ்லாமிய சமூகத்தை எப்படி பாக்குறாங்கன்னு சொல்லி இஸ்லாமிய ச நாடுகள் வந்து வாட்ச் பண்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாடுகள் வந்து அந்த நாட்டினுடைய உயரிய விருதை வந்து நம் நாட்டினுடைய பாரத பிரதமருக்கு கொடுத்திருக்காங்க. அதுல அதிகமான நாடுகள் பார்த்தோம்னா இஸ்லாமிய நாடுகள் தான் வந்து ஹானர் பண்ணியிருக்காங்க. அந்த நாட்டின் உயரிய விருதை ஒரு ஹாஃபின்னு சொல்லக்கூடிய ஒரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடிக்கு கொடுக்கறது அவ்வளவு ஈஸியான விஷயமே இல்லை. அங்க ஏர்போர்ட் போய் இறங்கணும் உடனே அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து ரிசீவ் பண்றாங்க. சவுதி, குவைத், குவைத்து, கத்தார் அப்படி நிறைய நாட்டு மன்னர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரிசீவ் பண்றாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அங்க ஏர்போர்ட்லயே பார்த்தோம்னா மோடி அவர்களுக்கு வந்து நம் நாட்டினுடைய பாடல்களை பாடி ரிசீவ் பண்றாங்க. இவர் நின்று காம நின்று கேக்குறாங்க. மற்ற கண்ட்ரிஸ் போகும்போது நம் நாட்டினுடைய காயத்ரி மந்திரமாகட்டும், மற்ற ஹிந்து மந்திரங்களை சொல்லி நம்மளுடைய பிரதமரை வந்து ரிசீவ் பண்ணும்போது இவர் நின்று ரிசீவ் பண்றாங்க. அதை விட இஸ்லாமிய நாடுகள் வந்து மோடி அவர்களை அவ்வளவு மதிக்கிறாங்க. நம் நாட்டினுடைய யோகாவை அந்த நாட்டினுடைய இஸ்லாமிய நாடுகள்ல வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இஸ்லாமிய நிறைய நாடுகள் வந்து இப்ப சோசியல் ஸ்டடீஸ்ல வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பா- நம்முடைய மோடி அவர்கள் பாரத பிரதமராக வந்த பின்னாடி வெறும் பதினோரு வருஷத்துல இவ்வளவு சாதனை பண்ண முடியுமான்னு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு இஸ்லாமிய நாடுகள்ல நம் நாட்டினுடைய ராமாயணம் மகாபாரதம் சோசியல் ஸ்டடீஸா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, சமீபத்துல பார்த்தோம்னா குவைத்துல ஒரு பப்ளிஷர்ஸ், அவங்க இஸ்லாமியர்கள் தான், அவங்க வந்து ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இஸ்லாமிய மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. இப்ப அது அங்க வந்து அதிகமான வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லி இப்ப ரீசெண்டா கூட அந்த அதனுடைய பப்ளிஷர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேலான பிரதிகள் வந்து வித்தின் வீக்ல வந்து எங்களுக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. அரபி மொழியில நான் சொல்றது, அரபி மொழியில சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட தலைவர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, ஒரு பெருமையாக இருக்கு. ஏன்னா நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்படுது. இன்னும் வேற வேற கண்ட்ரிகளுக்கும் வந்து ஈஸியா வந்து கொண்டு போயிடுறாரு. திருக்குறளை பார்த்தோம்னா பேர் தெரியாத நாடுகள்ல கூட மொழி அந்தந்தந்த நாட்டு மொழிகள்ல மொழிபெயர்த்து கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள் கவர்மெண்ட் வந்து நிறைய பொய் சொல்றாங்க. மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஈஸியா அந்த பொய் வந்து போய் சேர்ந்துருது. ஆனா ஆக்சுவலா பார்த்தா திருக்குறளை நம்முடைய முதலமைச்சர் ஐயா வந்து தவறா படிக்கிறாரு. அதெல்லாம் அப்படி தெரியாதுன்னா படிக்காம கூட இருக்கலாம். ஆனா ஒரு குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு தலைவர் நம்மளுடைய திருக்குறளை அப்படியே கரெக்டா சொல்றாரு, திக்காம திணறாம பார்க்காம சொல்றாரு. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அவர் நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க குஜராத்தில் இருக்கும் எத்தனையோ கவிஞர்கள் எழுதின கவிதைகளை வந்து ப்ரமோட் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. தமிழ்ங்கிறது எங்க நாட்டினுடைய பழமையான மொழி, தொன்மையான மொழி, சிவபெருமானினுடைய வாயிலிருந்து வந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மற்ற நாடுகள்ல போய் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு திருக்குறளை த தப்பு இல்லாம சொல்றாரு. ஒரு அரசன் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத மற்ற நாட்டுல போய் எடுத்து சொல்றாரு. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னை ரொம்ப வந்து மோடி ஐயா மேல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கு. அதனாலதான் வந்து அவர் நான் வந்து உலக உலகின் விஸ்வகுரு அப்படின்னு சொல்றேன். இனிமேலும் சொல்லுவேன், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க என்னை சங்கின்னு சொல்லலாம், புர்கா போட்டு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லலாம், அதுல எல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. சங்கின்னு சொல்றதுனால எனக்கு பெருமை தான். தீவிரவாதின்னு சொல்லாம இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.